ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். aari ஒர்க்கில் நாங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு செய்த aari ஒர்க்கை வந்து எனக்கு கொரியர் பண்ணியிருந்தாங்க. அந்த அன்பாக்சிங் தான். ஆல்ரெடி பேப்பரை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த சைட்லெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக அதை வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு பின் பண்ணி ரொம்ப சேஃபாகவும் செக்யூராகவும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இவங்களோட பேர் வந்து தயாவதி. யாழ்ப்பாணத்துலேருந்து ஆன்லைன் மூலமாக என்கிட்ட aariclass படித்தாங்க. இந்த ஸ்டூடெண்ட் படித்த டைம் பார்த்திங்கன்னா கொரோனா பீரியடில் அவங்க படிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக அந்த கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து ஆன்லைன் மூலமாக தையல் கிளாஸும் படித்தாங்க. இப்போ வேறு வேறு கிளாஸஸும் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்காங்க. aari ஒர்க்கை வந்து இந்த அளவுக்கு நேர்த்தியாக செய்ய முடியுமா அப்படின்னு நானே பிரமிச்சு பார்க்குற அளவுக்கு நம்மளோட ஸ்டூடெண்ட் நிறைய பேர் வந்து செஞ்சுருக்காங்க. எல்லாருமே மேக்ஸிமம் அப்படி தான் அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு ஒர்க் பண்ண ஒரு ஒர்க் தான் இது. நீங்களே பாருங்கள், நேமை நீங்களே ஈஸியாகவே வாசிக்கலாம். எந்த அளவுக்கு பெரிய ஒரு லெட்டரில் எழுதியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். வன எஸ் மஹிந்த தேரர். இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.